நம்முடைய வாழ்க்கையில இது போன்ற துவாவை நாம் செய்திருக்கிறோமா என்று நம்மளாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு துவாவை இந்த மனித சமுதாயத்தில் செய்து நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பினுடைய ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறாவது நபிமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற துவாவை பாருங்க. அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்குவாஹா, அல்லாஹுவே என்னுடைய உள்ளத்திற்கு நீ இறையச்சத்தை வழங்குவாயாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா, அல்லாஹுவே என்னுடைய உள்ளத்திற்கு நீ இறையச்சத்தை வழங்குவாயாக. வ ஸக்கிஹா அன்த ஹைரு மன் ஸக்காஹா, எனது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக யா அல்லாஹ், பரிசுத்தப்படுத்துவதில் நீயே மிக சிறந்தவன் யா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், அன்த வலியுஹா வ மௌலாஹா, எனது உள்ளத்தை நீ பாதுகாக்க வேண்டும் யா அல்லாஹ், பாதுகாப்பதில் நீயே மிக பெரியவன் யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை நீ பாதுகாக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு துவாவை கேட்கிறார்கள். அடுத்து பாருங்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக வ மின் கல்பின் லா யஹ்ஸா, அல்லாஹுவே அடங்காத உள்ளத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். என்னுடைய உள்ளம் அடங்காமல் போய்விடக் கூடாது. அடங்காத உள்ளம், எனக்கு அது வேண்டும் இது வேண்டும், இப்படி வாழ வேண்டும், அதை சேகரிக்க வேண்டும், இப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று அடங்காமல் என்னுடைய உள்ளம் போய்விடக் கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்காத உள்ளத்தை விட்டு உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். வமின் நஃப்ஸின் லா தஷ்பா, ரஹ்மானே பேராசை கொள்கின்ற மனதை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். வமின் இல்மின் லா யன்ஃபா, பயனற்ற கல்வியிலே இருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். என்னுடைய கல்வி எனக்கு பயனளிக்க வேண்டும். நான் படிக்கக்கூடிய திருமறை குர்ஆன், நான் படிக்கக்கூடிய நபிமொழிகள் எல்லாம் எனக்கு நேரான வழியை காட்ட வேண்டும். அகிலே குர்ஆனும் குர்ஆனை கொண்டு வந்துதான் ஆதாரத்தை சொல்கிறார். இறை மறுப்பாளர்களும் இதே போல ஆதாரத்தை கொண்டு வந்தான் சொல்கிறார்கள். பல கூட்டங்களில் இந்த சமுதாயத்தில் பிளவை உண்டு பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் திருமறை குர்ஆனையும் நபிமொழியும் கொண்டு வந்துதான் இந்த உலகத்திலே விளக்கத்தை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எது நேரான வழி, எது நேரான வழி, எது பயனுள்ள கல்வி, எது பயனற்ற கல்வி என்பதை நீ எனக்கு வழங்கையா அல்லாஹ். மின் இல்மின் லா யன்ஃபக், பயனற்ற கல்வியில் இருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, ஏற்றுக்கொள்ளப்படாத துவாவிலே இருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். என்னுடைய துவா ஏற்கப்பட வேண்டும் யா அல்லாஹ், என்னுடைய துவா அங்கீகரிக்கப்பட வேண்டும்.